தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்த புதிய முகம். எம்ஜிஆரின் விசுவாசியாக இருந்த ஜேபிஆரின் குடும்பத்திலிருந்து முப்பத்தாறு ஆண்டுகளுக்கு பிறகு அரசியலில் காலடி எடுத்து வைத்த புதிய முகம், அதுவும் தளபதியின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளார். யார் இந்த புதிய முகம்? விரிவாக பார்ப்போம். தளபதி விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளார் ஜேபிஆரின் மருமகன் மரிய வில்சன். அதிமுகவினரால் மாவீரன் என அழைக்கப்பட்டவர்தான் ஜேபிஆர் வில்சன். இவர் கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த முட்டத்தை பூர்வீகமாக கொண்டவர். தீவிர எம்ஜிஆர் ரசிகரான இவர் ஆரம்ப காலங்களில் காவல்துறையில் பணியாற்றினார். தொடர்ந்து சென்னை வந்த ஜேபிஆர் எம்ஜிஆரின் ரசிகர் மன்றத்தில் இணைந்து தீவிரமாக பணியாற்றினார். அதிமுக தொடங்கப்பட்ட போது அதன் உறுப்பினராகவும் மாறினார். குறிப்பாக எம்ஜிஆரின் தேர்தல் பிரச்சாரத்தின் போது அவருக்கு உறுதுணையாக இருந்து தமிழ்நாட்டையே வலம் வந்தவர். அது மட்டுமல்லாமல் தனது அதிரடியான செயல்பாடுகளால் மாவீரன் எனவும் அழைக்கப்பட்டார். தொடர்ந்து முன்னேறி தமிழக மீன்வள மேம்பாட்டுக் கழக மேலாளராகவும் பணியாற்றினார். இவர் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மறைந்தார். ஜேபிஆர் அரசியலை விட்டு ஒதுங்கிய முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது அவரது மருமகன் மரிய வில்சன் அரசியலில் குதித்துள்ளார். ஜேபிஆர் கல்வி நிறுவனங்களை நடத்தி வருபவர்தான் மரிய வில்சன். மாணவர்களுக்கு புதுமையான ஆலோசனைகளை வழங்கும் வகையில் டிசைன் திங்கிங் கிளப் ஒன்றையும் உருவாக்கியிருக்கிறார். இதை தவிர பல்வேறு தொழிற்சார் சொசைட்டிகளையும் அமைத்து மாணவ மாணவிகளின் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருந்து வருகிறார். இவர் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் முன்னிலையில் அண்மையில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளார். தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தில் பல துறைகளிலிருந்தும் முக்கிய புள்ளிகள் இணைந்து வருகின்றனர். நாளுக்கு நாள் தளபதியின் தமிழக வெற்றிக் கழகம் வலுவான கட்சியாக மாறிக்கொண்டே வருகிறது.